Hello viewers, welcome to my channel Sky is the limit 7630 once again. என்னுடைய சேனல் 7630 Sky is the Limitக்கு மறுபடியும் உங்களை நான் வரவேற்கிறேன். சட்டுன்னு ஆபத் பாந்தவா அப்படின்னாலே உப்புமா தான். அரிசி உப்புமாவும் அதே இதில் சேர்த்துக்கலாம். ஆனால் ஹோட்டலெல்லாம் போனால் போய் உட்காந்தா என்ன இன்னைக்கு ஸ்பெஷல் அப்படின்னா அரிசி உப்புமான்றோம். அரிசி உப்புமா ஒரு ஸ்பெஷலா அப்படின்னு எனக்கு தோணும். ஏன்னா எங்கள் ஆத்துல வந்து ஏகாதசி, தர்ப்பணம், ஏதாவது அமாவாசை, எதுவாக இருந்தாலும் எங்கள் ஆத்துல அரிசி உப்புமா. அதனால அது வந்து எனக்கு ஒரு விசேஷமாகவே தெரியாது. இருந்தாலும் அரிசி உப்புமா அப்படின்னு உடனே எங்கள் ஆத்துல முதல்ல இறங்குறது வந்து வங்கலம். வங்கலத்துல தான் அரிசி உப்புமா பண்ணுவோம். அதுதான் எங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஆரம்பிக்கிறது எப்படின்னா, ஒரு அழாக்கு அரிசி. இந்த ஒரு அழாக்கு அரிசியை நாம் வந்து உடச்சிக்கணும். ஒன்று ரெண்டுமா, ரொம்ப நாழி அரைக்கக்கூடாது. ஜஸ்ட் பல்ஸ் பண்ணிட்டா போகிறோம். முழு அரிசி சாப்பிட்டா இன்னைக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம். அதனால ஏகாதசி அன்னைக்கு முழு அரிசியில தான் பிரம்மஹத்தி அப்படின்னு சொல்லுவா. அதனால அரிசியை உடைச்சுக்கணும். அரிசியை உடைச்சுண்டு அதுல நம்ம அரிசி உப்புமா பண்ணலாம். ஓகேவா? இந்த அரிசியை ஒன்று ரெண்டுமா உடைச்சுக்கிறோம் முதல்ல. ஸோ இப்படி ஒன்று ரெண்டுமா உடைச்சுப்போம். ஓகேவா? பெருசு பெருசாக தான் ஒன்று ரெண்டுமா தான் உடைச்சிப்போம். ரொம்ப இதில் வந்து நம்ம உடைக்க மாட்டோம். அதுலேயும் வந்து கொஞ்சம் போகிற மாவு ஏதாவது இருந்ததுன்னா அதை நம்ம செழிச்சுன்றணும் முதல்ல. அதான் கோதுமை மாவு செழிச்சு எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தபடியாக இப்போ அரிசி பார்த்தீங்களா, அரிசி ஒன்று ரெண்டுமா தான் இருக்கும். ஜஸ்ட் இப்போ ரொம்ப ஒன்று ரெண்டுமா உடச்சுன்றதுனால மாவு கூட ரொம்ப வரல பாருங்க. இதே மாதிரி தான் நம்ம அரைச்சிட்டு செழிச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு வங்கலத்தில் பண்ணாதான் அரிசி உப்புமா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வங்கலத்தில் நம்மளால காந்த விட முடியும். காந்தினா தான் கருப்பே அழகு, காந்தலே ருச்சின்றது. அரிசி உப்புமா காந்தினா ரொம்ப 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 டேஸ்டியாக இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம வந்து எந்த மீடியம் வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம ஆற்றுல எது யூஸ் பண்ணுறோமோ அது கடலெண்ணெய், நல்லெண்ணெய், சன்ட்ராப் ஆயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துப்போம் ஒரு அழாக்குக்கு. ஒரு டேபிள் ஸ்பூனுன்றது 3 டீஸ்பூன். டேபிள் ஸ்பூன் எங்கே இருக்குன்னு தெரியல, இருந்தாலும் நான் டீஸ்பூனால 3 3 6 தடவை கொட்டியிருக்கேன் 2 டேபிள் ஸ்பூனுக்கு. இதுதான் ஸ்டாண்டர்ட் மெஷர். ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரா ஜீரகம், அப்புறம் ஒரு ஒன்றோ ரெண்டோ மிளகா. மிளகா நம்ம பார்த்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகாயில் எவ்வளோ காரம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கணும். அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, 1 2 3. ஸோ ஒரு டேபிள் ஸ்பூன்றது 3 டீஸ்பூன், அதுதான் ஸ்டாண்டர்ட் மெஷர். அதனால 3 தடவை டீஸ்பூனால் போட்டுருக்கேன். துவரம்பருப்பு, மிளகு, சீரா. துவரம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், மிளகா ரெண்டோ ஒன்றோ ஒன்றையோ ரெண்டோ நம்ம அது காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து மிளகு 1 ஸ்பூன், சீரா 1 ஸ்பூன். அதுக்கப்புறம் வந்து நான் பெருங்காயத்தை உடச்சி எடுத்துப்பேன். பொடி போட்டால் அவ்வளோ வாசனையாக இருக்காது. அதனால் இப்போ நான் இந்த மார்டல் அண்ட் பெசல்ல நான் பெருங்காயம் வச்சுட்டு இருக்கேன், கட்டி பெருங்காயம். அதை நல்லா பொடி பண்ணி இதில் கூட போடலாம். அது என்ன சொல்லுவா, மிக்சியில் கூட பொடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம அதை பொடி பண்ணி வச்சுட்டோம்னா டக்கு டக்குன்னு யூஸ் பண்ணாதான் அது வாசனையாக இருக்கும். இப்போ எண்ணெய் புகை வந்துருத்து, ரொம்பவே வந்துருத்து புகை. அதனால் நான் அடுப்பு அணைச்சிட்டேன். இதில் கடுகு 1 டீஸ்பூன். அது நல்லா வடிச்சா விட்டு, கடுகு வெடிக்கிறதுக்கு முன்னால் நம்ம எதையும் போடக்கூடாது. கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு எதையுமே போடக்கூடாது, உளுத்தம் பருப்பு எதையும் போடக்கூடாது. போட்டால் கடுகு வெடிக்கிறது நின்று போயிடும். அதுக்கப்புறம் பச்சையாகவே இருக்கும். கடுகு பச்சையாக இருந்ததுன்னா நம்மளுக்கு கேஸ் ஃபார்ம் ஆகும். கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், கிரவுண்ட் நட்ஸ் அது 1 ஸ்பூன், டீஸ்பூன். ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த பெருங்காய பொடி பண்ணி வச்சுட்டு இருக்கோம் இல்லையா நம்ம, இந்த கட்டி பெருங்காய பொடி ஒரு சிட்டிக்கை, ஒரு சிட்டிக்கை இப்படி ஒரு பிடிச்ச பிடிக்க ஒரு சிட்டிக்கை. அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒன்றோ ரெண்டோ உருக்கி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகா 2 மிளகாயை கிள்ளி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பு காஞ்சி போனதுனால நான் எல்லாத்தையுமே வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் போட்டிருக்கேன். மிளகா 2 கிள்ளி எடுத்துக்கோங்க, காஞ்ச மிளகா. இது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அப்புறம் 1 டீஸ்பூன் வெந்தயம், அதையும் நான் போட்டு வறுத்துன்றது வழக்கம். இது நல்லா இப்படி ரெட்டாக வரப்பட்ட உடனே பருப்பெல்லாம் நம்ம அரிசியை போட்டுடலாம். அந்த ஃபுல் அழாக்கு அப்படியே வந்துடும். கொஞ்சம் பூரம் தான் குறையும், ஒரு அரை டீஸ்பூனோ ஒரு டீஸ்பூனோ தான் குறையும். ஓகேவா? ஸோ இதை நல்லா போட்டு வறுத்துடலாம். இது வரப்படுற நாழியில் நம்ம இந்த புல்லட்டை சின்னது எடுத்துட்டு அதில் இந்த சீரா, மிளகு, மிளகா, துவரம் பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, 1 டீஸ்பூன் சீரா, 1 டீஸ்பூன் மிளகு, ஒன்றோ ரெண்டோ மிளகா நம்ம பார்த்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி இவ்வளவையும் நம்ம அரைச்சிக்கணும். அரைச்சிக்கணும்னு நான் சொல்கிறது பொடி பண்ணிக்கணும் ஒன்று ரெண்டுமா. ஓகேவா? அரைச்சிக்கணும்னு நான் சொல்கிறது பொடி பண்ணிக்கணும் ஒன்று ரெண்டுமா. நான் காமிக்கிறேன் அப்புறம். இந்த பாருங்க, இந்த சீரா, மிளகு, மிளகா, துவரம் பருப்புலாம் இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா நம்ம பொடி பண்ணிட்டா போகிறோம். ரொம்ப வந்து அதை பொடி பண்ண வேண்டாம். இது இந்த வாசனை போகாமல் இருக்கும். ஓகேவா? இப்போ என்ன பண்ணணும், நம்ம இந்த அரிசி அமுங்குற அளவுக்கு ஜலம் ஊற்றினா போதும். அரிசி அமுங்குற அளவுக்கு ஜலம் ஊற்றினா தான் அதில் நல்லா உதிரு உதிரா வரும். நிறைய ஜலம் ஊற்றிட்டோம்னா நம்ம அரிசி தெளிக்கிற மாதிரி ஆகிடும், அப்போ நல்லாவே இருக்காது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இந்த லெவலுக்கு நம்ம அரிசியில் ஜலம் விட்டுண்டா போகிறோம். எல்லாமே ஒன்று ரெண்டுமா பிடிச்சுன்னு இருக்கோம். இப்போ இதை நல்லா தளிகப்படுறதுக்கு விட்டுறணும். முழு அரிசி இருந்ததுன்னா அதில் ஏகாதசிக்கு ஒத்து வராது.
இது இப்போ நல்லா கொதிக்கிறது பாருங்க, கொதிக்க ஆரம்பிச்சுடுத்து. இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்ச உடனே இது வந்து சின்னதாக்கிடலாம். பொடி உப்பு போடுறதோட கல்லுப்பு போடுறது தான் எனக்கு எப்பவுமே பிடிக்கும். அதனால நான் கல்லுப்பு போடுறேன். நம்ம ஆத்துல உப்பு எப்படி கரிக்கிறது, நம்ம ஆத்துக்கு எவ்வளோ உப்பு வேணும், அது ரெண்டுத்தையும் மனசில் வச்சுட்டு நம்ம உப்பு திட்டமாக எடுத்துக்கணும். இது சின்னதாக வச்சுட்டு இது வந்து இப்படி கொஞ்சம் இப்படி ஓப்பனாக விட்டுறணும் தளிகாரத்துக்கு. மேலே வந்து ஜலம் வச்சு தட்டை போட்டு மூடிடணும். இதுதான் அந்த காலத்து ப்ரெஷர் குக்கிங். ஓகேவா? கொஞ்சமாக கேப் இருக்கணும், இல்லைன்னா அது வழியும். இது தளிகாயின்னு இருக்க நாழியில் நம்ம இன்னைக்கு தொட்டுக்க அரிசி உப்புமாவுக்கு தொட்டுக்க என்னன்னா ஃபஸ்ட் கிளாஸாக தொகையல் தான். துவரம்பருப்பு போட்டு தேங்காய் தொகையல் ரொம்ப நல்லா இருக்கும். எப்படி பண்ணணும்னு அதையும் கூடவே சொல்லி கொடுத்துட்றேன். இப்போ நம்ம தொகையல் அரைக்கிறதுக்கு ரெடி ஆகுவோம். ஓகேவா? தொகையல் அரைக்கிறதுக்கு நம்ம வறுத்துக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூனோ 1.5 டீஸ்பூனோ எண்ணெய் வச்சுட்டா போதும், ரொம்ப வேண்டாம். ஸோ 1.5 டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, 1, 2, 3 டீஸ்பூன் இல்லாட்டா ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு. அது வந்து நம்மளுக்கு எவ்வளோ பருப்பு தொகையல் பண்ணணுன்ற மூடில் இருக்கோமோ அவ்வளோ பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்புக்கு 2 பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா, ஒரு நெல்லிக்காய் அத்தனை புளி, சின்னதாக ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் அத்தனை புளி, அரி நெல்லிக்காய் அத்தனைன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய அரி நெல்லிக்காய் இல்லாட்டா ஆர்டினரி நெல்லிக்காய் அத்தனை புளி. இதை நல்லா வறுத்துக்கணும். துவரம் பருப்பு, பச்சை மிளகா, மிளகா. இந்த தொகையல் வந்து என் பொண்ணோட கல்யாணத்தில் அடை போட்டோம் நாங்கள் டிஃபனில். போட்டால் அடைக்கு ஆஸ் யூஷுவல் அவியல் தான். ஆனால் வந்து என் பொண்ணுக்கு ஏதோ ஒரு ஆசை, அவளோட கல்யாணம். அவள் என்ன பண்ணா, மாமா ஒரு தொகையல் அரையுங்கோள் என் கூட அப்படின்னு. அவர் ஓகே அப்படின்ட்டு. இதை ஆஃப் பண்ணிட்டு ஒரு கட்டி பெருங்காயம் நல்லா பெருசாகவே போட்டுக்கலாம், நல்ல வாசனையாக இருக்கும். இதை பாருங்க, இவ்வளோ பெருசுக்கு நான் எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஒரு கட்டி பெருங்காயம். பெருங்காயம் பச்சையாகவும் போட்டுக்கலாம், வரப்புக்கும் வறுத்துக்கலாம், எப்படி வேணாலும் பரவாயில்ல. ஸோ இப்போ நான் வந்து பெருங்காயத்தை போட்டுட்டேன். இது இன்னும் கொஞ்சம் காந்தறதுக்கு முன்னால் இதில் கொஞ்சம் ஜலத்தை குத்திட்டா ஹீட் இல்லாமல் போயிடும், பருப்பும் ஊறிடும். அந்த ஹீட் இருந்தால் அதுக்கு காந்தல், அந்த காந்தாமல் இருக்கிறதுக்கோசரம் கொஞ்சம் ஜலத்தை குத்திட்டோம். ஜலத்தை குத்திட்டா ஹீட்டில் பருப்பும் வேகமாக ஊறி போயிடும். இதுலேயே சுடு சுட இருக்க ஜலத்துலேயே புளியும் போட்டுடலாம், அது ஊறட்டும்.
ஸோ இப்போ இதில் மிளகா, துவரம்பருப்பு, புளி, அப்புறம் காஞ்ச மிளகா, பெருங்காயம் இது வரைக்கும் இருக்குது. ஓகேவா? இப்போ நம்ம இந்த உப்புமாவை திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இதோ பாருங்க, உப்புமா இப்படிதான் இருக்கும் தளிகான விட்டு. ஓகேவா? இப்போ இதை நம்ம கிட்டத்தட்ட ஒரு 50லேருந்து 75 கிராம் வரைக்கும் தேங்காய், துருவின தேங்காய் எடுத்துட்டு இருக்கோம். ஓகேவா? வெயிட் வைஸ் இதை தனியாக வச்சுக்கலாம். இந்த தொகையிலுக்கு நம்ம வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா, இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் ஒரு சுத்து சுத்தின்றலாம். ஓகேவா? இப்போ இந்த உப்புமாவை நம்ம நல்லா மேல்து கீழ் தான் கலரலாம். கொஞ்ச நேரம் முன்னால காமிச்சேன் இல்லையா, திறந்த உடனே எப்படி இருக்குன்னு. அந்த ஸ்டேஜில் இதை ஒரு நிமிஷம் மேல்து கீழ் தான் நல்லா கலருவோம். நல்லா மேல்து கீழே கலரினா விட்டு இந்த ஸ்டேஜில் இருக்குச்சு. இதை நல்லா ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு குக்கர் பாத்திரம் மூடி இருக்கும்ல, அதில் ஜலம் பிடிச்சி இது மேலே வச்சுட்டோம்னா அது தளிகாயின்னு இருக்கும். கீழே வந்து நம்ம சின்ன தீயில கொஞ்ச நேரம் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அடி பிடிக்கும் உப்புமாவில். அடி பிடிச்சதுன்னா அந்த உப்புமா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அந்த கருப்பே அழகு காந்தலே ருச்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடி பிடிச்ச உப்புமா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதனால் நாங்கள் கொஞ்ச நாள் அதை அடி பிடிக்க விட்டுருவோம். ஒரு சிட்டிக்கை எண்ணெய் குத்தி கூட நம்ம அடி பிடிக்க விடலாம், ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ இந்த உப்புமா சின்ன தீயில அடி பிடிச்சிட்டு இருக்கு. இப்போ வந்து ஃபுல்லாக கூட மூடலாம் நம்ம. ஏன்னா வந்து இப்போ கொதிச்சு கிதிச்சு எதுவும் பண்ண போகிறது இல்லை, சின்ன தீயில இருக்கு. அதனால நம்ம தைரியமாக ஃபுல்லாகவே மூடிடலாம். கேப் எல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வேகச்சே தான் கேப் கொடுத்தே ஆகணும், இல்லாட்டா வழியும் அப்படின்ட்டு. இப்போ இந்த பாத்திரத்தில் இருக்க காம்பினேஷன் எல்லாத்தையும் நம்ம இப்போ அரைச்சிக்க போகிறோம். கூட உப்பு போட்டு அரைச்சுன்றணும் நம்ம இந்த ஸ்டேஜில். ஸோ இந்த உப்பு திட்டமாக நம்ம ஆற்றுல எவ்வளோ உப்பு வேணுமோ, எவ்வளோ உரைக்கணுமோ, உங்களுக்கு தாங்குமோ அந்த உப்பு என்ன இது எவ்வளோ கரிக்கிறதோ அதை வச்சுன்னு நீங்கள் உப்பு உங்காத்து உப்பு எப்படி இருக்குன்றதை பொறுத்து, உங்களுக்கு எவ்வளோ உப்பு வேணுன்றதை பொறுத்து நீங்கள் திட்டமாக அதை போட்டுக்கணும். டெய்லி தளிகை பண்ணுறதுனால உங்களுக்கு தெரியும் என்னன்ட்டு. இப்போ இது நல்லா ஆறினா விட்டு கண்டென்ட்ஸ் எல்லாம் இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டுருணும். புளிய விரையெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. புளியங்கொட்டை இருந்ததுன்னா மிக்சி டேமேஜ் ஆகிடும். ஜாகிரதையாக புளிய விரையெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அரைக்கணும். துவரம்பருப்பு ஊறணுன்ட்டு அவசியம் இல்லை. ஆனால் அந்த சுட சுட இருக்க அந்த சூடு குறையிற வரைக்கும் வெயிட் பண்ணுற நாழி அது எவ்வளோ ஊறுறதோ அவ்வளோ ஊறலாம். அது போதும். நல்லா கரகரன்னு இருக்கும், வாசனையாகவும் இருக்கும், ஊறின வாசனையும் இருக்கும், அதே சமயத்தில் கரகரன்னு இருக்கும். ஓகேவா? அரைப்படலைன்னா நீங்கள் பச்சை மிளகாயை கிள்ளி போட்டுக்கோங்க. நான் அப்படியே முழுசாக தான் போட்டிருக்கேன் இப்போதைக்கு. உப்புமா வந்து அடியில் காந்த விட்டுருக்கோம். காந்த வாசனை வரும் பாருங்க, அப்போ வந்து நம்ம டக்குன்னு ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. அது வரைக்கும் சிம்மில் காந்த விடணும். கருப்பே அழகு காந்தலே ருச்சின்னு சொன்னது ஒன்று வந்து உப்புமா காந்தல், ஒன்று வந்து மோர்களி காந்தல். அது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் மோர்களி காந்தல். புளிக்களின்னு நாங்கெல்லாம் புளி போட்டு கலருவோம். தெற்கெல்லாம் மோரை குத்தி கலருவா, வடக்கெல்லாம் நாங்கள்லாம் அஃப்கோர்ஸ் கல்யாணம் ஆன விட்டு நானும் தெற்காயிட்டேன். அதுக்கு முன்னால் வடக்கெல்லாம் புளி குத்தி கலருவா. ஸோ இப்போ நம்ம இந்த தொகையில அரைப்போம். ஓகேவா?
ஸோ இப்போ இந்த கன்சிஸ்டன்சிக்கு முதல்ல அரைச்சுன்றணும். அரைச்சுண்டு கடைசியில் தேங்காயை போட்டு ஒரு சுற்று சுற்றினோன்னா நல்ல டேஸ்டியாக இருக்கும். தேங்காயும் ரொம்ப மெத்துன்னு ஆயிடாது, இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் சட்னி ஆட்டம் தொள தொளன்னு இருக்கக்கூடாது, நல்லா கெட்டியாக தான் இருக்கணும் தேங்காய் தொகையல். ஸ்லைட்டாக காந்திர வாசனை வருது. அந்த வாசனை வந்த உடனே நம்மளுக்கு தெரியும் அது காந்த ஆரம்பிச்சிருத்தோம். இது இப்போ ஆஃப் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் காந்தம் அடிபிடிக்கும். அது வந்து காந்துறதுன்றது அடிபிடிக்கிறது, அடிபிடிக்கிறதுன்றது காந்துறது. ஒவ்வொரு ஆத்துல ஒவ்வொரு மாதிரி யூஸ் பண்ணுவா வேர்ட்ஸு. ஸோ இதுதான் தொகையல், தேங்காய் தொகையல். கலர் கன்சிஸ்டன்சி எல்லாம் பார்த்துக்கோங்க. பழைய புளியை வச்சு அரைச்சா நல்ல தித்திப்பாக இருக்கும், ரொம்ப சுல்லுன்னு வரைக்கும் அது புளி. ஆனால் கலர் இப்படி தான் இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து புது புளி வச்சு நல்ல வெள்ளை வெளையர்னு தொகையல் வேணுமா, இல்லை பழைய புளி வச்சு நல்ல தித்திப்பாக தொகையல் வேணுமா அப்படின்றது செலக்ட் பண்ணுறது நம்மளுடைய இஷ்டம். நான் எங்கள் ஆற்றுல பிடிச்ச மாதிரி நான் கொஞ்சம் பழுத்து போன பழசாயின புளியே வச்சு நல்லா அரைச்சிருக்கேன். இதை நல்லா இப்படி மேற்கொண்டு இப்போ இந்த பதத்தில் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் பதம், இதுதான் கன்சிஸ்டன்சி. கொஞ்சம் தொள தொளன்னு தான் இருக்குது. ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சோன்னா இது அப்படியே கெட்டி போட்டுரும். ஏன்னா அந்த பருப்பெல்லாம் ஊறிடும் நன்னாவே. அரைகுறையாக அரைச்சிருக்க பருப்பு புளி எல்லாம் ஒன்றோட ஒன்று பிளெண்ட் ஆகி சூப்பராக ஊறிடும். ஊறிடுத்துனா கெட்டி போட்டுரும். ஓகே,
இந்த ஸ்டேஜில் ஒரு கப்பு, சின்னதாக ஒரு கப்பு, 2 to 3 table spoons தேங்காயை இப்படி மேலே துருவிட்டு நல்லா ஒரு தடவை இப்படி மேலாக கலரி விட்டுடலாம். மணமணக்கிற அரிசி இதையும் போட்டு மறுபடியும் இந்த பாத்திரம் ஜலத்தோடு இருக்க இந்த குக்கர் மூடியை மூடி வச்சீங்கன்னா அந்த தேங்காயும் வந்து தளிகாகும், ஒரு மாதிரி பச்சை வாசனையும் இருக்கும், நல்ல தளிகான வாசனை. சூப்பராக அரிசியாக டிரான்ஸ்பரண்ட்டாக அறது தான் வந்து தளிகானத்துக்கு அடையாளம். அப்புறம் உதுத்தா உதுப்படணும், பிடிச்சா பிடிப்படணும்னுவா, அந்த மாதிரி கன்சிஸ்டன்சி பாருங்க, தெரியறதா?
இதில் இப்போ நம்ம கொஞ்சம் தேங்காய் டிப்பு, தொகையல், இங்கிலீஷில் டிப்புன்னு சொல்லுவாள் யூஎஸ்லெல்லாம், நம்மளாம் தொகையல்னு சொல்கிறோம். தேங்காய் தொகையலும் கொஞ்சம் பேக் பண்ணி கொடுத்தோம்னா ஜம்முன்னு தொட்டுன்னு சாப்பிட்டுட்டு நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. பார்க்கலாமா? நீங்களும் வரீங்களா? வாங்கோ.